ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து எழுநூற்றி ஏழு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தால் என் பிள்ளைங்களுக்கு பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு வந்து வாங்கி கொடுக்குறதா வெட்டலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால் என் பிள்ளைங்களும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து இப்படியெல்லாம் எனக்கு கண்ணு கலங்குது. சாரி, இப்படி வந்து எனக்கு இத்தனை சொந்தங்கள் கிடைப்பாங்கன்னு நான் யோசித்ததே இல்லை. ஏன்னா எழுநூற்றி ஏழு பேர் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். மற்ற யூடியூபர்ஸ் எல்லாம் எப்படி இந்த வீடியோ போட்டு லைக் வாங்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க அப்படின்னு அது அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. ஒவ்வொரு வீடியோவும் அதை எடிட் பண்ணி போடுறவங்க, நான் சும்மா லேசாக பேசி தான் போடுறேன், அதுக்கே எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வேலைக்கு போயிட்டு பிள்ளைங்கள பார்த்துட்டு அதை வீடியோ எடுத்து அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோலாம் எடுக்கிறாங்க. உண்மையிலே யூடியூபர்ஸ் எல்லாம் பாராட்டணும். அவங்க வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி போட்டு லைக் வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். ஆனால் எனக்கு நீங்கள் லைக்கே போட மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.